Hi guys, welcome to our channel Sibi Kumar Vlogs. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற ட்ரெயின் கன்னியாகுமரியிலேருந்து புதுச்சேரிக்கு போகிற வீக்லி எக்ஸ்பிரஸ். உங்களில் எத்தனை பேருக்கு இப்படி ஒரு ரயில் இயங்குவது தெரியும்? சிலருக்கு இப்படி ஒரு ரயில் இயங்குவது என்பதே தெரியாது. One six eight six one one six eight six two என்ற எண்ணில் புதுச்சேரியிலேருந்து கன்னியாகுமரிக்கு ஒரு வாராந்திர ரயிலாக திருச்சி கோட்டத்தின் சார்பாக இயக்கப்பட்டு வருகிறது. ஜூலை பதினெட்டு இரண்டாயிரத்தி பதிமூன்று சுமார் பத்து வருடங்களுக்கு முன்பு மானாமதுரை அருப்புக்கோட்டை விருதுநகருக்கு இடைப்பட்டுள்ள வழித்தடம் மீட்டர் கேஜ் பாதையிலிருந்து அகல ரயில் பாதையாக மாற்றிய பிறகு முதல் ரயிலாக இயக்கப்பட்ட ரயில் இந்த புதுச்சேரி கன்னியாகுமரி விரைவு ரயில் தான். அதாவது விரைவு ரயில் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் எடுத்துக்கிட்டோம்னா இந்த ரயில் தான் முதல் ரயிலாக இந்த வழித்தடத்தை இயக்கப்பட்டது. அதன் பிறகுதான் சிலம்பு எக்ஸ்பிரஸ் ரயில் மானாமதுரையிலிருந்து செங்கோட்டைக்கு நீட்டிக்கப்பட்டது. புதுச்சேரியிலிருந்து எழுநூறு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிற கன்னியாகுமரியை பதினைந்து மணி நேரம் முப்பது நிமிடத்தில் இந்த ரயில் கவர் பண்ணி போகுது. புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம், கடலூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, அருப்புக்கோட்டை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, நாகர்கோவில் ஆகிய ரயில் நிலையங்கள்ல இந்த ரயில் நின்று கன்னியாகுமரிக்கு இயங்குது. தமிழ்நாட்டின் கடைக்கோடி பகுதியான கன்னியாகுமரியிலிருந்து புதுச்சேரி மாநிலத்தின் தலைநகரான புதுச்சேரிக்கு இந்த ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. புதுச்சேரியிலிருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மதியம் பனிரெண்டு ஐந்திற்கு புறப்பட்டு கன்னியாகுமரிக்கு மறுநாள் அதிகாலை இரண்டு இருபதுக்கு போய் சேருது. மறுமார்க்கத்துல கன்னியாகுமரியிலிருந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மதியம் இரண்டு மணிக்கு புறப்படும் ரயில் புதுச்சேரிக்கு மறுநாள் காலை நான்கு இருபத்தி ஐந்துக்கு சென்று சேருது. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு வரைக்குமே வியாழன் வெள்ளிக்கிழமைகள்ல தான் இயங்கி வந்தது. அதன் பிறகு இந்த ரயிலுக்கு பயணிகளின் வருகை என்பது மிகவுமே குறைந்த காரணத்தினால இந்த ரயிலை ஞாயிறு திங்கள் அப்படிங்கிற ஒரு ஃப்ரீக்குவன்சியில மாற்றி இப் தற்போது வரைக்கும் இயக்கிட்டு வராங்க. இதற்கு முன்னாடி வியாழன் வெள்ளி அப்படிங்கிற நாட்கள்ல வந்து இந்த ரயில் இயங்கிட்டு இருந்துச்சு. தற்போது ஞாயிறு திங்கள் அப்படிங்கிற ஒரு நாட்கள்ல இந்த ரயில் இயங்கி வருகிறது. உங்களில் பலரும் தெரிவிக்கும் சில கருத்துக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை வழியாக சென்றால்தான் மிகவும் குறுகிய தூரம், காரைக்குடி வழியாக சென்றால் அதிக அளவிலான தூரம் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இதே விருதுநகர்லேருந்து திருச்சிராப்பள்ளிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா மதுரை வழியாக செல்லும் தூரத்தை ஒப்பிடும்போது பதினேழு கிலோமீட்டர் தூரம் மட்டுமே அதிகமாக எடுத்துக்கொள்ளும் இந்த ரயில். அதாவது விருதுநகரிலிருந்து மானாமதுரை காரைக்குடி வழியாக திருச்சிராப்பள்ளி செல்வதற்கு இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டுகளில் இந்த ரயிலை வாராந்திர ரயிலிருந்து வாரம் இருமுறை ரயிலாக மாற்றுவதற்கெல்லாம் பரிந்துரை செய்திருக்கிறாங்க. பட் அதெல்லாமே பரிந்துரையோடு போயிருச்சு, அதை எந்த விதமான மாற்றமே செய்யலை. தற்போது இந்த முறையில தான் இந்த ரயில் இயங்கி வருகிறது. இந்த ரயிலில் two tier A C, three tier A C, sleeper, unreserved இந்த மாதிரி கேட்டகரி கோச்சஸ் எல்லாமே இருக்குது. இந்த ட்ரெயினோட ஆவரேஜ் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் கேஎம்பிஹெச், அதாவது ஒரு மெயில் எக்ஸ்பிரஸ் கேட்டகரியில் தான் இந்த ட்ரெயின் ரன் ஆகிட்டு இருக்குது.
ஸோ இதுதான் இந்த பாண்டிச்சேரி கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன சம்மரி. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங்.